வாங்க.
சேந்தமங்கலம் வந்துட்டாங்க. சூப்பர்.
வந்துட்டீங்கன்னா வாங்க வாங்க.
பா, கை தட்டுங்கப்பா.
ஒரே ஒரே ஒரே. அடுத்து பாறைப்பட்டி.
ஏன் ஃபைனல் வந்திருக்காங்க, ஒரு கை தட்ட மாட்டீங்க, என்னையா அப்படி கைத்தட்ட கேட்டு வாங்கக்கூடிய நிலைமையில இருக்கு.
பாறைப்பட்டி. பாறைப்பட்டி வந்துட்டீங்களா?
சேந்தமங்கலம் வந்துட்டாங்க.
3 4.
வருக வருக வருக.
பாறைப்பட்டி அணியினர் வந்துவிட்டனர். அதனை எதிர்த்து ஆடும் சேந்தமங்கலம் அணியினர் ரெடியாக இருக்கிறார்கள்.
சேந்தமங்கலம்
லைன் நம்பர் வந்து கரெக்டாக இருங்கப்பா. ஃபைனல் மேட்ச் இந்த பின்னாடி அம்பையர் வந்து கரெக்டாக போடுங்க. கொஞ்சம் பெரிய ஆளுகளை போடுங்க.
பா, லைன் நம்பர் வாங்கப்பா, பெரிய ஆள் வாங்கப்பா.
லாஸ்ட் மேட்ச் ஃபைனல் மேட்ச்.
ஏய் லைன் நம்பர் வாங்கயா.
லைன் அம்பையர்
லைன் நம்பர் பெரிய ஆட்கள் வாங்க, இளைஞர்கள் வாங்க. ஏய் கமிட்டில இருந்து யாராவது போங்கயா.
சின்ன சின்ன பையனா இருக்காங்க. அதோட கபடி மேட்ச் வேடிக்கை பார்ப்பாங்கப்பா. லைன் நம்பர் போடுங்க, கரெக்டாக போடுங்க.
ஏய் கமிட்டில இருந்து லைன் நம்பர் போங்க, கார்னர் டு கார்னர் நில்லுங்க.
லைன் நம்பரு,
பா, லைன் நம்பர் வந்து கார்னர் டு கார்னர் நில்லுங்க,
லைன் நம்பரு அந்த காலை வந்து பின்னாடி ஃபுல்லாக கிராஸ் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணுங்க.
அப்பதான் வந்து நீ வந்து இழுக்கணும். லைட்டாக தொடும் போது இழுக்கக்கூடாது. லைன் நம்பரை கேட்டுக்கோங்கப்பா.
தேடு போயிடுச்சு. 6 நிமிஷம்.
இவங்களுக்கு 5 நிமிஷம், அவங்களுக்கு 5 நிமிஷம், மொத்தம் 10 நிமிஷம்.
கரகோஷத்தை எழுப்புங்கப்பா.
டோட்டல் 10 மினிட்ஸ்.
பா, ஃபைனல் கரகோஷத்தை எழுப்புங்க.
தம்பி நீங்களா உள்ள வந்தோன்னா காவல்துறையை பாரு, உங்களுக்கு 5 5 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. 10 நிமிஷம் ஃபைனல் மேட்ச் விளாட. இந்த மாட்டா டீம் வரணும்பா.
Thank you sir.
நீங்க
Sir thank you for your support. அருமை அருமை. கிளாப் பண்ணியா, ஏய் கிளாப் பண்ணியா. ஒவ்வொரு பாயிண்ட் நீ முத்தான பாயிண்டியா.
லைன் நம்பரு கொஞ்சம் வெளி பாருங்கப்பா, மேட்சை பார்க்காதீங்க. லைன் நம்பரு கோடை பாருங்க பின்னாடி.
Third raid for Paraipatti. Third raid for Paraipatti. Third raid. பா அமைதியா இருங்கப்பா.
Vijay Jai.
அருமை, அவ்வளவுதான் அவ்வளவுதான். புடிச்சு விடுங்க, புடிச்சு விடுங்க.
தேவையில்லாம யாரும் பேசாதீங்க.
Make silent, make silent. Sendamangalam அணியினர் 2 புள்ளிகளும், பாரைப்பட்டி அணியினர் புள்ளிக்கான முயற்சி. சிறப்பு சிறப்பு சிறப்பு. பா, கரகோஷத்தை எழுப்புங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா. என்னப்பா அப்படி கை தட்டுப்பா. காசா கேட்டான், கை தட்டுவானப்பா கேட்டான். Third raid for Sendamangalam, third raid for Sendamangalam, third raid for Sendamangalam.
அவங்களே சொல்லலை.
Sir, one request start start start. Score புள்ளிப்பட்டியல் சேந்தமங்கலம் 3, பாரைப்பட்டி 1. 3-1. சேந்தமங்கலம்.
அப்படி நிப்பாட்டி விட்டுருவேன்.
ஓகே
நீ அடுத்து ஏதாவது சத்தம் வந்துச்சு அப்படி நிப்பாட்டி விட்டுருவோம்.
பா, ஈச் பாயிண்ட் பா. 3-3. சம புள்ளிகள். மிக ஆக்ரோஷமான ஆட்டமா இருக்கு.
பார்வையாளர் அமைதியா இருக்கணும், தேவையில்லாம உள்ள நுழையக்கூடாது.
3 4-3. டைமர் தெரியல, சற்று விலகிக் கொள்ளவும். பாரைப்பட்டி 4, புள்ளிப்பட்டியல் விவரம் 4-4 ஈச் பாயிண்ட். பா, வெளியில இருக்கவங்க சற்று அமைதியா இருங்க.
Super. Time out.
இருக்கணும். விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்களா இருக்கணும். தேவையில்லாம சண்டை போடக்கூடாது.
சேந்தமங்கலம் 5 புள்ளிகளும் பாரைப்பட்டி அணியினர் 4 புள்ளிகளும். அருமை அருமை அருமை, கிளாப் பண்ணியா, அருமை அருமை. 2 பாயிண்ட்ஸ். தூக்கியா தூக்கியா தூக்கியா.
சும்மா தெரியுதாயா?
பொறுமை கடலிலும் பெரிது. சேந்தமங்கலம் அணியினர் 7 புள்ளி. அமைதி அமைதி. ஸ்கோர் சேந்தமங்கலம் அணியினர் 7, பாரைப்பட்டி அணியினர் 5. 7-5. 7-5. விளையாடி கொண்டிருப்பது இறுதி போட்டி. ஆட்டம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். சுவாரஸ்யங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கும். லைன் அம்பேர் அவங்களுக்கான வேலையை பாருங்க. கரெக்டா இருங்க, சைட்ல பண்ணிக்க வேணாம்.
உன் காதுல ஏன்டா கொண்டு பண்றாங்க?
புள்ளிப்பட்டியல் சேந்தமங்கலம் 7, பாரைப்பட்டி 5. 7-5. மாற்றம் இல்லை.
அந்த வண்டிக்கு ஒண்ணுமே ஆகாது. என்னோட வேலை முடிஞ்சு அந்த வண்டிக்கு. அவர் அப்புறம் மருந்ததே குடிச்சிடுவாரு காலைல.
Sendamangalam for third raid. Sendamangalam for third raid. சத்தம் போட வேணாம்.
யாரு ஏனே நீ வேற, நானே இப்பதானே வந்தேன் மாமா.
எங்க ஊர் யாரு நீ
சிறப்பு சிறப்பு. Time out. Clear. Third raid for Sendamangalam. Paraipatti, sorry. 1 point. கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
ஸ்கோர் சொல்லுங்க.
ஸ்கோர் சேந்தமங்கலம் அணியினர் 8 புள்ளிகளும் பாறைப்பட்டி அணியினர் 6 புள்ளிகளும். 8-6, 8-6.
சாப்பிடணும் சும்மா ஏன் போட்ட வரைக்கும்
ஆட்டத்தின் நிலைத்தன்மை எவ்வாறு வேணால் மாறலாம்.
பவர் வச்சுக்கிறோம் தானே ஃபுல்லா.
லாஸ்ட் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடங்கள். சொல்லுங்க. இப்ப ஒரு முக்கிய அறிவிப்பு. லிங்கவாடி மற்றும் குறவன்குளம் கேப்டன் வந்து விழா கமிட்டியரை வந்து சந்திங்க. லிங்கவாடி குறவன்குளம் கேப்டன் வந்துருங்க விழா கமிட்டியர்கள். அருமை அருமை அருமை. கிளாப் பண்ணியா, கிளாப் பண்ணியா, உற்சாகப்படுத்தியா.
ஸ்கோர் சொல்லுங்க.
ஸ்கோர் சேந்தமங்கலம் 9 புள்ளிகள். Third raid for Sendamangalam. Third raid for Sendamangalam. புள்ளிப்பட்டியல் விவரம். சேந்தமங்கலம் 9 புள்ளிகளும் பாறைப்பட்டி அணியினர் 6 புள்ளிகளும். 9-6, 2 points.
Score சொல்லுங்க.
Score last 1 minute. 2 points. Time out, time out for அமைதி அமைதி அமைதி. ஸ்கோர் சேந்தமங்கலம் 11 புள்ளிகளும் பாறைப்பட்டி அணியினர் 8 புள்ளிகளும். 11-8. அருமை அருமை அருமை. 1 point. 1 point goes to Sendamangalam.
அருமை, அருமை, அருமை. Each point. புள்ளிப்பட்டியல். சேந்தமங்கலம் அணியினர்.
யாருப்பா வெண்ணு சொல்லுப்பா.
சேந்தமங்கலம் அணியினர் மாபெரும் வெற்றி பெற்று விட்டார்கள்.
ஸ்கோர் சொல்லுங்க.
ஒரு முக்கிய